காதுல இருந்து சீழ் வடிகிறது, காது வலிச்சு அதுக்கப்புறம் சீழ் வடிகிறது, இல்ல காது அரிக்கிறது, இந்த மாதிரி என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலுமே Ear infection இருக்கலாம். Ear infection கண்டேஜியஸ் கிடையாது. ஆனால் ஒரு குழந்தைக்கு காதுல சீழ் வடியுது, அது அது கையில எடுத்துட்டு அப்புறமா மூக்குலயோ இல்ல வாயிலையோ வச்சா எஸ் அஃப்கோர்ஸ் அது கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி ஒருத்தங்க கிட்ட இருந்து இன்னொருத்தங்களுக்கு காது இன்ஃபெக்ஷன் பரவாது. ஃபர்ஸ்ட் வந்து காது அடைப்பு வரும், சரியா? காது அடைப்பு வந்தக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வலி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒரு ரெண்டு நாள்லயே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வலி வந்தக்கப்புறம் சில பேருக்கு வந்து சீழ் வடியலாம். சில பேருக்கு வந்து காது ரொம்ப இச்சிங் கொடுக்கும், அதாவது காது உள்ள அரிப்பு அதிகமா எடுக்கும். ஸோ நம்ம பண்ண என்ன என்ன பண்ணுவோம்னா அந்த டைம்ல காதுல எதையாவது போட்டு குடஞ்சிருவோம். அது பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே உங்களோட காது மூக்கு தொண்டை நிபுணரை பார்க்கறது நல்லது. Ear infection வர்றதுக்கு மேஜர் காரணம் வந்து நம்ம மூக்குல சைனஸ் இருக்குல்ல, சைனஸ் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா வரலாம். மூக்குக்கு பின்னாடி ஒரு ஸ்பேஸ் இருக்கும், அங்க வந்து டான்சல் மாதிரியே ஒரு சத அடினாய்ட்ஸ்ன்னு வளரும். இது குழந்தைங்கள ரொம்ப காமன். அடினாய்ட்ஸ் அதிகமா இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு காதுல சீல் வடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Ear infection மத்தபடி எப்படி வரலாம்? ஒரு பட்ஸ் யூஸ் பண்றதுனால, இல்ல காது கிளீன் பண்றதுக்கு நிறைய பேர் குச்சி யூஸ் பண்ணுவாங்க, கோழி ரெக்கை, இல்லைன்னா வந்து ஏதாவது வீட்டுல இருக்கிற அந்த விளக்க மரத்து குச்சியை எடுத்து அதுல காட்டன் சுத்தி வச்சுட்டு கிளீன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி அவங்களோட கா காதை வந்து இன்ஜூர் பண்ணாங்க, அதாவது கீறி விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து சீல் வடியலாம், ரத்தம் வரலாம். சம்டைம்ஸ் அதுக்கப்புறம் பூஞ்சை ஃபார்ம் ஆகலாம். பூஞ்சைன்றது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் காதுல வர்றது. ஸோ இதெல்லாம் தான் காமனஸ்ட் ரீசன்ஸ். சில பேருக்கு அடிபட்டக்கப்புறம் வரலாம். ஒரு ஹெட் இன்ஜுரி ஆகலாம், பைக் ஆக்சிடென்ட் ஆகுது, அப்போ வந்து இந்த சைட்ல அடிபட்டுருச்சு, காது கிட்ட அடிபட்டுருச்சுன்னா அங்க இருக்கிற எலும்பு ஃப்ராக்சர் ஆகி அதுல இருந்து பிளட் வந்து அதுக்கப்புறமா அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப காமன் இன்ஃபெக்ஷன்ன்றது நடு காதுல வர இன்ஃபெக்ஷன். இதுதான் சீழ் மாதிரி வெளியில வடிஞ்சு வந்துட்டே இருக்கும். இதுதான் major commonest ear infections. First எடுத்தோடனே ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இம்மீடியட்டா டாக்டர் கிட்ட போங்க. உங்களுக்கு அடைப்பு தான் இருக்கு, இல்ல மைல்டா தான் அரிக்குது இருந்தாலுமே உங்க டாக்டர் கிட்ட போங்க. சம்டைம்ஸ் ஒரு சின்ன பூச்சி கூட உள்ள போயிட்டு காது அடைப்பு கொடுக்கலாம், இல்ல காதுல வந்து உயின்னு சத்தம் வரலாம். இது என்ன இருந்தாலுமே காது டாக்டர் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நாங்க காது பாக்குறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கருவி வச்சிருக்கோம், அதுக்கு பேர் ஆட்டோஸ்கோப். அது வந்து நம்ம காதை கொஞ்சம் மேக்னிஃபை பண்ணி காமிக்கும். ஸோ அதை பார்த்துட்டு ஜவ்வுல இன்ஃபெக்ஷன் இருக்கா, இல்ல காது குழாயில இன்ஃபெக்ஷன் இருக்கா, ஜவ்வுல ஓட்டையாகி உள்ள இருந்து சீல் வடியுதா, இல்ல இது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தானன்றதை அது வழியா நாங்க கண்டுபிடிச்சிடலாம். இதை கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுக்கு ஏத்த மாதிரி டிராப்ஸ், மாத்திரை மருந்துகள் இருக்கு, கொடுக்கலாம். சில இன்ஃபெக்ஷன்ஸ் லைக் நான் சொன்ன மாதிரி ஜவ்வு ஓட்டையாகி சீல் ரொம்ப வருஷமா வழிஞ்சிட்டே இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா அவங்களுக்கு நம்ம ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணலாம்.
சரி, காது வந்து இருக்கிற இடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான இடம். நம்ம மூளைக்கும் நம்ம மூக்குக்கும் நடுவுல ஒரு ஸ்பேஸ் தான் காது. ஸோ இந்த சைடுல இருக்கிறது, இந்த சைட்ல இருக்கிறது, இதுக்கு மேல இருக்கிற இடம் வந்து ஃபுல்லா இங்க மூளை இருக்கு. ஸோ காதுக்கும் மூளைக்கும் ஒரு சின்ன போன் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. ரொம்ப சிவியரான இன்ஃபெக்ஷன், எலும்பு அரிக்கிற மாதிரி இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா அது எலும்பு அரிச்சு மூளை கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது ரொம்ப ரேர் கேஸ் தான். எல்லா இயர் இன்ஃபெக்ஷனும் மூளைக்கு போகன்றது கிடையாது. பட் காதுல எலும்பு அரிக்கிற மாதிரி இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா அது மூளைக்கு போற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அதை நம்ம வந்து ஸ்கேன் பண்ணியோ எண்டோஸ்கோப் பண்ணியோ இல்லை அந்த சதை டெஸ்ட் எடுத்து பார்த்தோ அது என்னன்னு கண்டறிஞ்சிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி நம்ம சரிப்படுத்திக்கலாம். ஸோ இருக்கிற இடம் தான் ரொம்ப முக்கியம். அந்த காது எந்த இடத்துல பொசிஷன் ஆயிருக்கோ அங்கிருந்து பரவலாம். ஒரு சிம்பிளா சொல்ல போனா நம்மளோட நடு காதுன்றது ஒரு ரூம் மாதிரி. ஸோ மேல ரூஃபு, கீழே ஃப்ளோரு, சைட்ல டோர்ஸ், இதெல்லாம் தான் வந்து பேசேஜ். ஸோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியா அது பரவலாம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் அதை நம்ம ட்ரீட் பண்றோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஸோ காது சீல் தானேன்னு சில பேர் விட்டுருவாங்க. அது இன்ஃபெக்ஷன் ஆக ஆக அவங்களுக்கு ஒவ்வொரு ப்ராப்ளமா வரும். எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஃபர்ஸ்ட் சீல் மட்டும் வரும், வலி இருக்கும். அதுக்கப்புறம் தலைவலி சொல்லாங்க. சில பேர் தலை சுத்தல் சொல்லுவாங்க. காதுல இரைச்சல் வரலாம். கண்ணு ரெண்டு ரெண்டா தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு ரொம்ப சிவியரா இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா ஒரு சைட் மண்டையே ஃபுல்லா வலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சிம்டம் வரும்போதே டாக்டர் பார்த்துட்டாங்கன்னா அது நல்லா இருக்கும். இப்போ வந்து காதுல அழுக்கு இருந்தாலே காது குறும்பின்னு சொல்லுவோம்ல, அது காதுல ஃபார்ம் ஆற நார்மல் அழுக்கு, அதை கிளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் சில பேருக்கு வந்து அந்த அழுக்கு அதிகமா ஃபார்ம் ஆகும். அது அதிகமா ஃபார்ம் ஆச்சுன்னா காது அடைக்கும். அதுலயே காது அடைக்கும் போது ஜவ்வு கிழிஞ்சாலோ இல்ல ஜவ்வு முன்னாடி ஏதாவது ஒட்டிட்டு இருந்தாலோ இல்ல பூஞ்சையே போய் உட்கார்ந்துட்டு இருந்தாலோ காது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஜவ்வு நல்லா ஆடினாதான் சத்தம் உள்ள போகும். இப்ப ஜவ்வு ஆடவே இல்லை, அது மேல ஏதாவது உட்கார்ந்துட்டு இருக்குன்னா சத்தம் உள்ள போகாது, நம்மளால எதுவுமே கேட்க முடியாது. சோ காது கேளாமை ஒரு பிரச்சனை தான். நான் சொன்ன மாதிரி அதான். இப்ப நம்ம மூளைக்குள்ள போச்சுன்னா மூளைக்காய்ச்சல் வரும். நம்மளோட மூக்கு பகுதி கிட்ட போச்சுன்னா சைனஸ் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம காதுக்கு ஃப்ரண்ட் கீழே வந்து இந்த ஜாயிண்ட் இருக்கு. இதுதான் நம்ம வந்து தாடன்னு சொல்லுவோம், jaw joint, opening and closing mouth. இந்த இடத்துல போச்சுன்னா நம்ம வாயை திறந்து மூடும் போதோ இல்ல சாப்பாடு மெல்லும் போதோ வலி வரலாம். காது கேட்காம போகலாம். காது கேட்கறதுல இருக்கிற அந்த குட்டி குட்டி எலும்புகள் காதுக்குள்ள இருக்கும், அதெல்லாம் அரிச்சு சுத்தமா காது கேட்காம போகலாம். ஸோ இதெல்லாம் தான் காமனஸ்ட் காம்ப்ளிகேஷன்ஸ். காதுக்குள்ள வந்து ஒரு நரம்பு இருக்கு. அந்த நரம்பு வந்து நம்ம முகத்துக்கு சப்ளை பண்ற நரம்பு, அது பேர் ஃபேஷியல் நர்வு அப்படின்னு சொல்லுவோம். அந்த நரம்போட ஃபங்க்ஷன் என்னன்னா நம்ம சிரிக்கிறது, நம்ம கண்ணை மூடுறது, இது எல்லாத்துக்குமே அந்த நரம்பு தான் வந்து ரொம்ப முக்கியமானது.
இன்ஃபெக்ஷன் அந்த நரம்போட பகுதியில போயிட்டு அழுத்தி அந்த நரம்பு வந்து அரிச்சிருச்சுனாலோ இல்ல அந்த நரம்புக்கு மேல இருக்கிற எலும்பு அரிச்சாலோ நம்மளோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் ஒரு சைட்ல ஃபுல்லா போயிடும். அதுக்கு பேர் ஃபேஷியல் பேரலிசிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதுவும் ரொம்ப சிவியர் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் காமனஸ்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் பாக்குறது. ரொம்ப ரொம்ப சீரியஸ் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி மூளை அஃபெக்ட் பண்ணா மூளைக்குள்ளேயே ஒரு இடத்துல சீழ் கோத்துக்கலாம். இல்லைன்னா வந்து நடுப்பகுதியில நடுப்பகுதியில போய் உட்காந்துட்டு மூளையை அழுத்தி நம்மளோட ஒரு சைடு பக்கவாதம் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ எவ்வளவு சீக்கிரம் ஐடென்டிஃபை பண்றோமோ அவ்வளவு சீக்கிரம் நல்லது. Ear infection ஈஸியா தடுக்கலாம். ஃபர்ஸ்ட் சிம்டம் வந்த உடனே வந்து டாக்டரை பாக்குறது நல்லது. ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு நம்மளா எடுத்து ஒரு சொட்டு மருந்து வாங்கி போடுறதோ, இல்ல காது குடையறதோ, இல்ல வந்து நம்ம ஃப்ரெண்டுகிட்ட கேட்டு உனக்கு லாஸ்ட் வீக் காது வலி இருந்துச்சுல, நீ என்ன சொட்டு மருந்து போட்ட எனக்கு சொல்லு, இல்ல அதே மாத்திரையை சொல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணாம காது டாக்டர் பாருங்க. ஒவ்வொருத்தங்க காதும் டிஃப்ரெண்ட். நம்மளோட ரைட் லெஃப்டே டிஃப்ரெண்டா இருக்கும் போது ஒவ்வொருத்த காதும் வெவ்வேறு வெவ்வேறு தான் இருக்கும். ஸோ நம்ம காது குறும்பி இருக்குன்னு நினைச்சிட்டு ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கான டிராப்ஸ் போடக்கூடாது. அதே மாதிரி ஃபங்கஸ் இருக்கும்போது காது குறும்பிக்கு இருக்கிற டிராப்ஸ் போடக்கூடாது. போட்டோம்னா அது இன்னும் மோசமா தான் போகும். அது என்ன பிரச்சனைன்னு பார்த்து அதை கிளீன் பண்ணி அதுக்கப்புறமா டாக்டர் கொடுக்குற டிராப்ஸ் போடுறது தான் பெட்டர் இதுல.